விவரங்களை பதிவு செய்யலாம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது வந்து நேற்று தினம் தொடங்கி குறிப்பிட்டு இந்த கூட்டத்தொடரானது வந்து குறுக்கிய காலகட்டத்தில் நடைபெறுவதற்கு குறிப்பிட்டிருந்த நிலையில பல்வேறு மசோதாக்கள் தொடர்ச்சியாக தாக்கல் செய்கிறது இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் தொடர்ச்சியான அமளிக்கு பிறகாக மக்களவை வந்து நாள் முழுவதும் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருந்தது மாநிலங்களவை வந்து நேற்று தொடர்ச்சியாக நிலையில் இன்றைய தினம் காலையிலேயே வந்து இந்த இசைஆர் விவகாரம் தொடர்பாக எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியான அந்த ஒரு போராட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தினுடைய அந்த நுழைவாயில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க இந்த போராட்டமானது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சோனியா சோனியா காந்தி தலைமையில் வந்து நடைபெற்றிருந்தது இதில் திமுகவை சார்ந்த டி ஆர் பாலு கனிமொழி ஆர் ஆர் சார் உள்ளிட்ட மூத்த அமைப்பில் வந்து பங்கேற்றிருந்தார்கள் காங்கிரஸ் கட்சியில் சோனியா காந்தி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பலரும் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தாங்க ராகுல் காந்தி இந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்தாரு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி இந்த எஸ்ஐஆர் தொடர்பான விஷயத்தை வந்து அந்த ஓட் சோரி அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக வந்து பிரச்சாரமாக எடுத்துகிட்டு போகக்கூடிய நிலையில் இது தொடர்பாக இரண்டு அவைகளையும் வந்து விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகளுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது இதனால தான் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருந்தார்கள் இருந்த போதிலும் கூட இன்றைய தினம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை வந்து தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது மாநிலங்களவையினுடைய சபாநாயகராக திரு சிபி ராதாகிருஷ்ணன் வந்து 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 இன்றைய தினம் முன்னெடுத்து நடத்தி எஸ்ஐ எஸ்ஐஆர் நடவடிக்கை எதிராக சே நோ டு எஸ்ஐஆர் சேவ் டெமோக்ரரசி என்ற பதாகைகளோடு எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜீவபாரதி எஸ்ஐஆர் நடவடிக்கை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் நேற்று தினம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளில் ஈடுபட்டனர் இந்நிலையில் சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா டி ஆர் பாலு கனிமொழி உள்ளிட்டோர் பங்கேற்க எஸ்ஏஆருக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம் ஜீவபாரதி தற்பொழுது இந்தியா கூட்டணி சார்பாக எஸ்ஏஆருக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது வந்து நேற்று தினம் தொடங்கி குறிப்பிட்டு இந்த கூட்டத்தொடரானது வந்து குறுகிய காலகட்டத்தில் நடைபெறுவதற்கு குறிப்பிட்டிருந்த நிலையில பல்வேறு மசோதாக்கள் தொடர்ச்சியாக தாக்கல் செய்கிறது இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் தொடர்ச்சியான அமளிக்கு பிறகாக மக்களவை வந்து நாள் முழுவதும் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருந்தது மாநிலங்களவை வந்து நேற்று தொடர்ச்சியாக நடைபெற்றது இந்த நிலையில் இன்றைய தினம் காலையிலேயே வந்து இந்த இசை விவகாரம் தொடர்பாக எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியான அந்த ஒரு போராட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தினுடைய அந்த நுழைவாயில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க இந்த போராட்டமானது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரான சோனியா சோனியா காந்தி தலைமையில் வந்து நடைபெற்றிருந்தது இதில் திமுகவை சார்ந்த டி ஆர் பாலு கனிமொழி ஆராசா உள்ளிட்ட மூத்த அமைப்பில் வந்து பங்கேற்றிருந்தார்கள் காங்கிரஸ் கட்சியில் சோனியா காந்தி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பலரும் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தாங்க ராகுல் காந்தி இந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்தாரு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி இந்த எஸ்ஐஆர் தொடர்பான விஷயத்தை வந்து அந்த ஓட் சோரி அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக வந்து பிரச்சாரமாக எடுத்துட்டு போகக்கூடிய நிலையில இது தொடர்பாக இரண்டு அவைகளையும் வந்து விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது இதனால தான் இந்த போராட்டத்தை இன்னும் எடுத்திருக்கிறார்கள் இருந்த போதிலும் கூட இன்றைய தினம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை வந்து தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது மாநிலங்களவையினுடைய நடத்தி எஸ்ஐ எஸ்ஐஆர் நடவடிக்கை எதிராக எஸ்ஐஆர் சேவ் டெமோக்கிரசி என்ற பதாகைகளோடு எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜீவபாரதி எஸ்ஐஆர் ஆர் நடவடிக்கை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் நேற்று தினம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி ஈடுபட்டனர் இந்நிலையில் சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா டி ஆர் பாலு கனிமொழி உள்ளிட்டோர் பங்கேற்க எஸ்ஏஆருக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம் ஜீவபாரதி தற்பொழுது இந்தியா கூட்டணி சார்பாக எஸ்ஏஆருக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது வந்து நேற்று தினம் தொடங்கி குறிப்பிட்டு இந்த கூட்டத்தொடரானது வந்து குறுகிய காலகட்டத்தில் நடைபெறுவதற்கு குறிப்பிட்டிருந்த நிலையில பல்வேறு மசோதாக்கள் தொடர்ச்சியாக தாக்கல் செய்கிறது இந்த தான் நேற்றைய தினம் தொடர்ச்சியான அமளிக்கு பிறகாக மக்களவை வந்து நாள் முழுவதும் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருந்தது மாநிலங்களவை வந்து நேற்று தொடர்ச்சியாக நடைபெற்றது நிலையில் இன்றைய தினம் காலையிலேயே வந்து இந்த இசைஆர் விவகாரம் தொடர்பாக எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியான அந்த ஒரு போராட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தினுடைய அந்த நுழைவாயில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க இந்த போராட்டமானது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரான சோனியா சோனியா காந்தி தலைமையில் வந்து நடைபெற்றிருந்தது இதில் திமுகவை சார்ந்த டி ஆர் பாலு கனிமொழி ஆராசா உள்ளிட்ட மூத்த எம்பிக்கள் வந்து பங்கேற்றிருந்தார்கள் காங்கிரஸ் கட்சியில் சோனியா காந்தி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பலரும் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தாங்க ராகுல் காந்தி பங்கேற்றிருந்தாரு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி இந்த எஸ்ஐஆர் தொடர்பான விஷயத்தை வந்து அந்த அப்படிங்கிற அடிப்படையில தொடர்ச்சியாக வந்து பிரச்சாரமாக எடுத்துட்டு போகக்கூடிய நிலையில இது தொடர்பாக இரண்டு அவைகளையும் வந்து விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகளுடைய ஒரு மிக முக்கியமான அஹ் ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது அஹ் இந்த நிலையில இந்த போராட்டத்தின் எடுத்திருந்தார்கள் போதிலும் கூட இன்றைய தினம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை வந்து தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது மாநிலங்களவையினுடைய சபாநாயகராகிருஷ்ணன் நடவடிக்கை எதிராக சேவ் சேவ் டெமோகிரசி என்ற பதாகைகளோடு எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜீவபாரதி எஸ்ஐ ஆர் நடவடிக்கையை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் நேற்று தினம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளில் ஈடுபட்டனர் இந்நிலையில் சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா டி ஆர் பாலு கனிமொழி உள்ளிட்டோர் பங்கேற்க எஸ்ஏஆருக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக்கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம் ஜீவபாரதி தற்பொழுது இந்தியா கூட்டணி சார்பாக எஸ்ஏஆருக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது வந்து நேற்று தினம் தொடங்கி இருந்தது குறிப்பிட்டு இந்த கூட்டத்தொடரானது வந்து குறுகிய காலகட்டத்தில் நடைபெறுவதற்கு குறிப்பிட்டிருந்த நிலையில பல்வேறு மசோதாக்கள் தொடர்ச்சியாக தாக்கல் செய்கிறது இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் தொடர்ச்சியான அமளிக்கு பிறகாக மக்களவை வந்து நாள் முழுவதும் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருந்தது மாநிலங்களவை வந்து நேற்று தொடர்ச்சியாக நடைபெற்றது இந்த நிலையில் இன்றைய தினம் காலையிலேயே வந்து இந்த இசைஆர் விவகாரம் தொடர்பாக எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியான அந்த ஒரு போராட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தினுடைய அந்த நுழைவாயில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க இந்த போராட்டமானது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சோனியா சோனியா காந்தி தலைமையில் வந்து நடைபெற்றிருந்தது இதில் திமுகவை சார்ந்த டி ஆர் பாலு கனிமொழி ஆர் ஆர் உள்ளிட்ட மூத்த அமைப்பில் வந்து பங்கேற்றிருந்தார்கள் காங்கிரஸ் கட்சியில் சோனியா காந்தி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பலரும் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தாங்க ராகுல் காந்தி இந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்தாரு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி இந்த எஸ்ஐஆர் தொடர்பான விஷயத்தை வந்து அந்த ஓட் சோரி அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக வந்து பிரச்சாரமாக எடுத்துகிட்டு போகக்கூடிய நிலையில் இது தொடர்பாக இரண்டு அவைகளையும் வந்து விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகளுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது இந்த நிலை தான் இந்த போராட்டத்தை எடுத்திருந்தார்கள் இருந்த போதும் கூட இன்றைய தினம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை வந்து தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது மாநிலங்களவையினுடைய சபாநாயகராக திரு சிபி ராதாகிருஷ்ணன் வந்து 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 இன்றைய தினம் எஸ்ஐ எஸ்ஐஆர் நடவடிக்கை எதிராக சே நோ டு எஸ்ஐஆர் சேவ் டெமோக்ரரசி என்ற பதாகைகளோடு எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜீவபாரதி எஸ்ஐஆர் நடவடிக்கை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் நேற்று தினம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி ஈடுபட்டனர் இந்நிலையில் சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா டி ஆர் பாலு கனிமொழி உள்ளிட்டோர் பங்கேற்க எஸ்ஏஆருக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம் ஜீவபாரதி தற்பொழுது இந்தியா கூட்டணி சார்பாக எஸ்ஏஆருக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது வந்து நேற்று தினம் தொடங்கி குறிப்பிட்டு இந்த கூட்டத்தொடரானது வந்து குறுகிய காலகட்டத்தில் நடைபெறுவதற்கு குறிப்பிட்டிருந்த நிலையில நிலையில் பல்வேறு மசோதாக்கள் தொடர்ச்சியாக தாக்கல் செய்கிறது இந்த தான் நேற்றைய தினம் தொடர்ச்சியான அமளிக்கு பிறகாக மக்களவை வந்து நாள் முழுவதும் வந்து ஒத்துழைக்கப்பட்டிருந்தது மாநிலங்களவை வந்து நேற்று தொடர்ச்சியாக நடைபெற்றது இந்த நிலையில் இன்றைய தினம் காலையிலேயே வந்து இந்த இசைஆர் விவகாரம் தொடர்பாக எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியான அந்த ஒரு போராட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தினுடைய அந்த நுழைவாயில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க இந்த போராட்டமானது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சோனியா சோனியா காந்தி தலைமையில் வந்து நடைபெற்றிருந்தது இதில் திமுகவை சார்ந்த டி ஆர் பாலு கனிமொழி ஆராசா உள்ளிட்ட மூத்த அமைப்பில் வந்து பங்கேற்றிருந்தார்கள் காங்கிரஸ் கட்சியில் சோனியா காந்தி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பலரும் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தாங்க ராகுல் காந்தி இந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்தாரு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி இந்த எஸ்ஐஆர் தொடர்பான விஷயத்தை வந்து அந்த ஓட் சோறி அப்படிங்கிற அடிப்படையில தொடர்ச்சியாக வந்து பிரச்சாரமாக எடுத்துகிட்டு போகக்கூடிய நிலையில் இது தொடர்பாக இரண்டு அவைகளையும் வந்து விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது இந்த இந்த தான் இந்த போராட்டத்தை இருந்த போதும் கூட இன்றைய தினம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை வந்து தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது மாநிலங்களவையினுடைய சபாநாயகராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் வந்து அந்த அவை வந்து இன்று இன்றைய தினம் வந்து முன்னெடுத்து நடத்தி சென்றார் எஸ்ஐஆர் நடவடிக்கை எதிராக சே டு சேவ் டெமோக்ரரசி என்ற பதாகைகளோடு எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் தகவலை பதிவு செய்த நன்றி ஜீவபாரதி எஸ்ஐஆர் நடவடிக்கையை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் நேற்று தினம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி ஈடுபட்டனர் இந்நிலையில் சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா டி பாலு கனிமொழி உள்ளிட்டோர் பங்கேற்க எஸ்ஐஆருக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அண்மை செய்தியாக கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம் ஜீவபாரதி தற்பொழுது இந்தியா கூட்டணி சார்பாக எஸ் எதிராக எதிர்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது வந்து நேற்று தொடங்கி குறிப்பிட்டு இந்த கூட்டத்தொடரானது வந்து குறுகிய காலகட்டத்தில் நடைபெறும் நிலையில பல்வேறு மசோதாக்கள் தொடர்ச்சியாக தாக்கல் செய்கிறது இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் தொடர்ச்சியான அமளிக்கு பிறகாக மக்களவை வந்து நாள் முழுவதும் வந்து ஒத்துழைக்கப்பட்டிருந்தது மாநிலங்களவை வந்து நேற்று தொடர்ச்சியாக நடைபெற்றிருந்தது இந்நிலையில் இன்றைய தினம் அஹ் காலையிலேயே வந்து இந்த இசை விவகாரம் தொடர்பாக எதிர்கட்சிகள் வந்து அஹ் தொடர்ச்சியான அந்த ஒரு போராட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தினுடைய அந்த நுழைவாயில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க இந்த போராட்டமானது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சோனியா சோனியா காந்தி தலைமையில் வந்து நடைபெற்றிருந்தது இதில் திமுகவை சார்ந்த டி ஆர் பாலு கனிமொழி ஆசா உள்ளிட்ட மூத்த அமைப்பைகள் வந்து பங்கேற்றிருந்தார்கள் காங்கிரஸ் கட்சியில் சோனியா காந்தி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பலரும் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தாங்க ராகுல் காந்தி இந்த போராட்டத்தில் வந்து ஆஹ் பங்கேற்றிருந்தாரு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி இந்த எஸ்ஐஆர் தொடர்பான விஷயத்தை வந்து அந்த ஓட்ஷோரி அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக வந்து பிரச்சாரமாக எடுத்துட்டு போகக்கூடிய நிலையில இது தொடர்பாக இரண்டு அவைகளையும் வந்து விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் சொல்லிட்டு எதிர்கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது இந்த நிலை தான் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறார்கள் இருந்த போதிலும் கூட இன்றைய தினம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை வந்து தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது மாநிலங்களவையினுடைய சபாநாயகராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் வந்து அந்த அவையை வந்து இன்று இன்றைய தினம் வந்து முன்னெடுத்து நடத்தி செல்கிறார் எஸ்ஐஆர் நடவடிக்கை எதிராக சே நூ டு சேவ் டெமோக்கிரசி என்ற பதாகைகளோடு எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜீவபாரதி எஸ்ஐஆர் நடவடிக்கை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் நேற்று தினம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் எதிர்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டனர் இந்நிலையில் சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா டி ஆர் பாலு கனிமொழி உள்ளிட்டோர் பங்கேற்க எஸ் எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம் ஜீவபாரதி தற்பொழுது